வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம இப்போ ஒரு கதை பார்க்க போகிறோம். இது பக்தி மார்க்கத்தில் உள்ள ஒரு கதையாக இருந்தாலும் கூட நம்ம சுவாமிஜி எப்போவுமே சொல்லுவார், சாரை விட்டுட்டு சக்கையை பிடிக்கக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி பக்தி மார்க்கத்தை உள்ளே கொண்டு வராங்க அம்மா அப்படின்னு நினைக்காம, இதில் உள்ள கருத்து மிகவும் ஆழமானதாக இருக்கிறதுனால எப்போவுமே நமக்கு கதைகள் சொல்லி கருத்துக்களை சொல்லும் பொழுது இன்னும் ஆழமாக அந்த கருத்து உள்ளே சேரும், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகும். அப்படிங்கிறதுனால ஒரு கதையை சொல்லி நம்ம சுவாமிஜி வாழ்க்கையிலையும் கூட அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தது, அந்த விஷயங்களையும் சொல்லி சுவாமிஜியுடைய கருத்து அதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வெங்கடேசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எப்போது வருஷா வருஷம் நவம்பர் 20ஆம் தேதி அரங்கனுடைய கோயிலுக்கு போவது வழக்கம். அரங்கன் அவருக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம். அவர் இருக்கிற ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அவருடைய அந்த அரங்கனுடைய கோயில். இருந்தாலும் கூட வருஷா வருஷம் அந்த நவம்பர் 20 எவ்வளோ புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, அல்லது வேற என்ன நிகழ்ச்சிகள் வந்தாலும் சரி, அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம அந்த அரங்கனை போய் தரிசிக்கிறதுக்கு தான் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு. கண்டிப்பாக அரங்கனோட போய் அந்த நவம்பர் 20ஆம் தேதி தன்னுடைய கணக்கு ஃபுல்லாக ஒப்பிச்சுட்டு அந்த அரங்கனோட இருந்துட்டு வர்றதை அவர் ரொம்ப விருப்பமுள்ள ஒரு விஷயமா தன்னுடைய வாழ்க்கையில நடத்திட்டு வர்றாரு கடந்த 10 ஆண்டுகளாக. அன்னைக்கு அப்படிதான் நவம்பர் 20ஆம் தேதி மழை புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம்லாம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பயங்கரமாக மழை கொட்டிட்டு இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நவம்பர் 20ஆம் தேதியை விட்டுட்டு வேற ஒரு நாள் போனால் அந்த அரங்கன் என்ன ஓடியா போகிறான், இன்னைக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது, எது எப்படி வந்தாலும் சரி நான் இன்னைக்கு போய் அரங்கனை தரிசிச்சுட்டு வந்தே தீருவேன். இது எனக்கும் அரங்கனுக்கு உள்ள ஒரு கணக்கு வழக்கு ஒப்பிக்கிற நாள், எனக்கும் அவனுக்கும் உள்ள ஒரு பர்சனல் டே, ரொம்ப அந்யோன்யமான ஒரு நாள், அதனால நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போலவே இதுக்கு முன்னாடியே நிறைய சந்தர்ப்பங்களில் உடம்பு முடியாமல் இருந்தப்போ கூட அவர் அதை பொருட்படுத்தாமல் வந்திருக்காரு. மழை பெஞ்சாலும் பொருட்படுத்தினது கிடையாது, புயல் அடித்தாலும் பொருட்படுத்தினது இல்லை.
கல்யாண நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அந்த கல்யாணங்களை அவாய்ட் பண்ணிட்டு கூட அரங்கனை போய் தரிசிச்சிருவார். ஏதாவது துக்க நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அப்படிதான், அதையும் கூட இது பண்ணிட்டு அவர் இந்த 10 ஆண்டுகளாக கொஞ்சம் கூட இது இல்லாமல் கன்ஃபார்மாக அன்னைக்கு வந்து தனக்கும் அரங்கனுக்குமான ஒரு நாளை அதை ஒதுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகுது, எல்லாமே ஆகுது. ஆனாலும் கரெக்டாக வந்து எப்போதும் அவர் மத்தியானம் அந்த 2:30 மணிக்கு அந்த கோயிலுக்குள்ளே வர்றதை வழக்கமாக வச்சிட்ருக்காரு. கோயில் நடையெல்லாம் சாத்திட்டாங்க. ஆனாலும் அந்த பெரிய டோரில் ஒரு குட்டி டோர் வழியாக உள்ளே போகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து அந்த கதவு எப்போதுமே 24/7 திறந்து தான் இருக்கும் அந்த கோவிலில். அந்த குட்டி டோர் வழியாக உள்ளே போகிறாரு. அது வந்து ரொம்ப பழங்காலத்திய ஒரு கோயில். நிறைய பக்தர்கள் வந்து அடிக்கடிலாம் வரமாட்டாங்க. விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்களில் மட்டும்தான் வந்து மக்கள் நடமாட்டமே அந்த கோயிலில் இருக்கும். இவர் வழக்கம் போல் வந்து அந்த கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அரங்கனுடைய கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் வந்து உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு அரங்கன்ட்ட வந்து மனசார கண்ணை மூடி பிரார்த்தனைகள் பண்ணிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. எப்போதும் போல் பேசிக்கிறாரு. அப்போ கரெக்டாக பழங்காலத்துக்கு நோக்கி தன்னுடைய மனம் போகுது. கரெக்டாக 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சியை அவர் நினச்சி பார்க்குறாரு. இதே மாதிரி ஒரு மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது அன்னைக்கும். இவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய புயல் அடித்து ஓஞ்சிருந்தது. தொழிலில் மிக பெரும் நஷ்டம், சுற்றி இருந்தவங்களுடைய நெருக்கடி, கடன் தொல்லை, மீண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டார். அதனால என்ன பண்ணுறாருன்னா, கையில் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டரில் வந்து மனைவிட்டையும் மகள், அவருக்கு ஒரு மகள் இருக்கா, மனைவி மகள் 2 பேருக்கும் மன்னிப்பு கடிதம் உருக்கமாக எழுதி வச்சிருக்காரு. இன்னொரு கடிதத்தில் மாமனாருக்கு இந்த மாதிரி நான் வந்து சாக போகிறேன், மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் தான் உங்கள் பொண்ணையும் என் பொண்ணையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உருக்கமாக ஒரு வேண்டுகோள் விடுத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அது போக விஷ பாட்டில் ஒன்று வச்சுருக்கார். இஷ்ட தெய்வமான இந்த அரங்கனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த விஷத்தை குடிப்போம் அப்படிங்கிற முடிவோடு வந்திருக்காரு. இதே நவம்பர் 20, இதே மாதிரி மத்தியானம் 2:30 மணி. நடையெல்லாம் சாத்தினதுனால யாருமே கோவிலில் கிடையாது. திரும்ப 4 மணிக்கு தான் நட திறப்பாங்க. அந்த 1.5 மணி நேரம் இருக்குது இடையில கேப்பு. இவர் அந்த டயத்தை சூஸ் பண்ணி அங்கே வந்து அரங்கனை விழுந்து சேவிச்சுட்டு அந்த விஷ பாட்டில் நான் வந்து இது பண்ணணும்னு சொல்லி குமுறி குமுறி அழுதுட்டு, நான் வந்து நிறைய தப்புகள் பண்ணிட்டேன், தவறான முடிவுகள் எடுத்திருக்கேன், தவறான முறையில் பிஸ்னஸ் பண்ணதுனால என்னுடைய பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால எனக்கு இப்போ வேறு வழி தெரியலை, நான் அதனால் இந்த விஷத்தை குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி குமுறி அழுதுட்டு எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கும் போது பார்த்தா காலில் ஏதோ ஒன்று எடருது. எடறின உடனே அந்த பார்க்குறாரு, ஒரு சிகப்பு கலரில் ஒரு தோல் பை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோல் பை ஆனால் ஓப்பன்டாக இருக்குது. பார்க்குறாரு, உள்ள கட்டுக்கட்டாக பணம். சரின்னு எடுத்து இவருக்கு அப்படியே இதயம் வேகமாக திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது. அப்படியே எடுத்து பார்க்குறாரு, உள்ளே வந்து ஜுவல்ஸ் வேற ஒரு 50 பவுனாவது இருக்கும், ஒரு 50 சவரனாவது நகை இருக்கும் கண்டிப்பாக. 50 சவரன் நகை, அது போக கத்த கத்தையாக நோட்டு. அப்படியே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அரங்கனை பார்க்குறாரு. அரங்கன் எப்போதும் போல அந்த புன்னகையோடு இருக்கார். உடனே இது யாரும் விட்டுட்டு போயிருக்காங்களா இந்த கோயிலில் தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுந்திருந்து அப்படி கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாரு. யாருமே இல்லை அந்த கோவிலில், இவர் ஒருத்தர் தான் இருக்கார். அப்போ எப்படி இது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன தோணுதுன்னா, அரங்கனுக்கு காணிக்கையாக யாரோ கொண்டு வந்து இதை போட்டிருக்காங்க போல, அதை வந்து இப்போ என்னுடைய நிலைமையை பார்த்து அரங்கனே வந்து எனக்கு இதை கிஃப்டாட்டம் கொடுக்குறான், நீ வாழ்க்கையில் இதை வச்சு முன்னேறு அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாரு. யாருமே வந்து அந்த இதை கிளைம் பண்ணவும் இல்லையா. பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அப்போ ரொம்ப சந்தோஷமாயிடுது, எவ்வளோ தூரத்துக்கு அரங்கன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த விஷ பாட்டியில் வந்து அங்கே இருக்கிற குப்பை தொட்டியில் போட்டுட்டு அந்த லெட்டரையும் சுக்குநூறாக கிழிச்சு போட்டுட்டு போகிறாரு. போய் திரும்பவும் வந்து ரொம்ப சின்சியராக தொழிலை ரீஸ்டார்ட் பண்ணுறாரு. கடனெல்லாம் அடைச்சிடுறாரு. அடைச்சிட்டு 20 லட்சம் ரூபாய் போல் அந்த பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு தான் கடனை அடைச்சிட்டு திரும்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி சின்சியராக உழைச்சி மீண்டும் மிக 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 உயர்வான மிக நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுறார். அதனால 10 வருடங்களுக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கப்புறம் மிக உயர்வான ஒரு நிலைக்கு வந்துடுறாரு. அன்னிலேருந்து தொழிலில் வரக்கூடிய பணத்தில் ஒரு பகுதி அரங்கனுக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை தர்ம காரியங்களுக்கு செலவிடுறாரு. அநாத ஆசிரமங்கள் நடத்துகிறாரு, முதியோர் இல்லங்கள் நடத்துகிறாரு, படிப்புக்கு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவுறாரு. இந்த மாதிரி என்னென்ன விதமான தர்ம காரியங்கள் செய்ய முடியுமோ எல்லா விதமான தர்ம காரியங்களும் செய்கிறாரு. தன்னுடைய இதுக்கு கொஞ்சம் மட்டும் பணத்தை எடுத்துக்கிறாரு, தன்னுடைய வாழ்வியலுக்கு.
அதனால அந்த நினைவின் காரணமாக ஒவ்வொரு வருஷமும் எப்படி எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் அவர் வந்து இந்த அரங்கனுடைய கோயிலுக்கு வர்றதை வழக்கமாக வச்சிட்ருக்காரு. இன்றைக்கும் அதே மாதிரி தான் தன்னுடைய கணக்கை ஒப்பிக்கிறதுக்காக வந்து உட்காந்து அந்த அரங்கனையே பார்த்துட்ருக்காரு. அப்போ பார்த்தா ஒரு சத்தம் பரபரப்பாக கேட்குது. பார்க்குறாரு, யாரோ ஒரு மனிதர் வந்து 60 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் வேகமாக ஓடி வந்து இந்த மண்டபத்தில் இந்த வெங்கடேசன் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறார். வெங்கடேசனுக்கு இப்போ வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. தனக்கும் அரங்கனுக்குமான இன்டிமேட்டான ஒரு நேரம், தானும் இவரும் மட்டுமே இருக்க வேண்டிய அந்த நேரத்தில் இன்னொரு மனிதர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி முதல்ல கொஞ்சம் கோபமாக இருக்குது. ஆனாலும் இது ஒரு கோவில் அப்படிங்கும்போது யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் அரங்கனை தரிசிக்கலாம் இல்லையா, இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொல்லிட்டு கண்களை மூடி பிரார்த்தனையில் இருக்கிற மாதிரி பாவனை பண்ணுறாரு. ஆனால் ரொம்ப நேரம் இவரால் பாவனை தானே பண்ணுறாரு, அதனால ரொம்ப நேரம் அவரால் கண்களை மூடிட்டே இருக்க முடியல. கண்ணை திறந்து பார்க்குறாரு. அந்த வந்த அந்த 60 வயது மனிதர் இவரையே உற்று நோக்கிட்டு இருக்கார். உத்து பார்த்துட்டு இருந்தவர் இவர் கண்ணை திறந்த உடனே, நீங்கள் வெங்கடேசன் தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இவர். உங்களை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன் மேகசீன்ஸில், நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை சந்தித்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து இவரை பற்றி ரொம்ப வியப்பாக பெருமையாக கை கூப்பி இது பண்ணிட்டு நின்றுட்டுருக்காரு. இவர் ரொம்ப வெங்கடேசன் ரொம்ப கூச்சத்தோட நெளியிறாரு. இந்த மண்டபம் கூட நீங்கள் கட்டினது தான் இல்லையா, உபயம் வெங்கடேசன் போட்டிருக்கு, நீங்கள் தானே கட்டினீங்க அப்படின்னோடனே வெங்கடேசன் சொல்கிறாரு, ஆமாம் இது வந்து எல்லாமே அரங்கனுடைய ஒரு செயல்தான், நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம இதில் என் பேரை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கூச்சத்தோட சொல்கிறார். வந்த அந்த மனிதர் வந்து அரங்கனை திரும்பி கூட பார்க்கல, அரங்கனை சேவிக்கலை, எதுவுமே பண்ணலை, அரங்கனுக்கு முதுகை காட்டிக்கிட்டு நிற்கிறாரு. அது வந்து வெங்கடேசனுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது, உறுத்தலாக இருக்குது, கொஞ்சம் கோபம் வருது. இவ்வளோ ஒரு உயர்வான ஒரு தெய்வம், வந்தவர் வந்து அந்த தெய்வத்தை கண்டுக்க கூட இல்லை. அவருக்கு மேற்கொண்டு என்னன்னா அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் வந்து அந்த வந்த மனிதர் வந்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். என் பேர் ராமமூர்த்தி, நான் இங்கேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் தான் இருக்கேன், அங்கே ஸ்டோர் கீப்பராக வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே வெங்கடேசன் சொல்கிறாரு, பரவாயில்ல நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள், நீங்கள் நினச்சா வந்து இங்கே அரங்கனை தரிசனம் பண்ண முடியும் இல்லையா, ரொம்ப பக்கத்து ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே வந்தவர் வந்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்துட்டு, சாஃப்டான குரல்ல சொல்கிறாரு, நான் இந்த கோயிலுக்கு, இந்த கோயில்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, இடம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். நான் இந்த இடத்துக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே திரும்பவும் வெங்கடேசனுக்கு கோவம் வருது. கோவிலுங்கிற வார்த்தையை கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு என்ன இவர், என்ன பெரிய இவரா, கோவில்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, இந்த இடம்னு சொல்கிறாரு அப்படின்னு கோவம் வருது. அந்த மைண்ட் செட்டை ரீட் பண்ண மாதிரி அந்த ராமமூர்த்தி திரும்பவும் சொல்கிறார், உங்களுக்கு வேணா இவன் வந்து மிகப்பெரிய தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு எல்லாமா இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு திருடன், இவன் வந்து ஒரு கடவுளே கிடையாது. ஏன்னு கேட்டால் எங்கள் மூதாதையர்கள், எங்கள் தாத்தா வழி வழியாக வந்து இந்த அரங்கன் பக்தர்கள், நாங்கள் வந்து விடாமல் இந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தோம், எங்களுக்கு குலதெய்வம் இவன் தான், நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டு தான் எதுனாலும் இவன்கிட்ட வந்து ப்ரே பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம். ஆனால் இதே நவம்பர் 20ஆம் தேதி 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் என் வாழ்க்கையில் நடந்தது. அதுலேருந்து நான் இவனை திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. இன்னைக்கு கூட பயங்கரமாக மழை கொட்டிட்டு இருக்கிறதுனால வேற வழியே இல்லை, வழியில் ஒரு இடமும் இல்லை, இந்த ஊருக்கு நான் ஒரு வேலையாக வந்தேன், வேற எங்கேயுமே ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாத காரணத்தினால தான் நான் இங்கே வந்து நுழைஞ்சேனே தவிர இல்லாட்டி நான் இங்கே வந்திருக்க கூட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவும் வெங்கடேசன் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்த உடனே அவர் சொல்கிறார், ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு அந்த ராமமூர்த்தி. 10 வருடங்களுக்கு முன்னாடி இதே நவம்பர் 20ஆம் தேதி நான் வந்து இந்த கோயிலுக்கு தான் நான் இந்த இடத்துக்கு தான் நான் வந்தேன். எதுக்கு அப்படின்னு சொன்னால், பாம்பேல நான் நல்லா பெரிய தொழிலதிபராக இருந்தேன். தொழிலெல்லாம் வந்து நலிஞ்சு போக ஆரம்பித்தது. அது போக நிலவரமெல்லாம் வேற கொஞ்சம் கலவரமான சுச்சுவேஷனாக இருந்தது. எனக்கு வந்து ஒரு பொண்ணு, 2 பையங்க. மூணாவதாக பிறந்த பையன் வந்து பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் 10 வருஷம் கேப்பு. ஸோ அவன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தான். தொழில் இந்த மாதிரி ஆனவுடனே சரி நம்ம தமிழ்நாட்டுக்கே போய், தமிழ்நாட்டில் அப்போ ரியல் எஸ்டேட் ரொம்ப பிரபலமாக இருந்தது, ரொம்ப நல்லா ஓடிட்டு இருந்தது. ஸோ ரியல் எஸ்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே அரங்கன்ட்ட தான் வந்து பூ போட்டு நான் வந்து கேட்டேன், இங்கே தமிழ்நாட்டுக்கே நான் வந்து செட்டில் ஆகிடலாமா, இங்கே வந்து ரியல் எஸ்டேட் தொழிலை ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி நான் பூ போட்டு கேட்டதுக்கு இவனும் அனுமதி கொடுத்தான். சரின்னு சொல்லிட்டு பாம்பேயில் இருக்கிற என்னுடைய எல்லா இதையும் விற்றுட்டு வைண்ட் அப் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம் குடும்பத்தோட. அப்போ வந்து பொண்ணுக்கும் பையனுக்கும், அதாவது மூத்த பொண்ணு மூத்த பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பையன் மட்டும் படிச்சுட்டு இருந்தான், கடைசி பையன்.
வந்து சரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஊரில் ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல ஒரு 12 ஏக்கர் நிலம் வந்து கிடைச்சது. அதை வாங்கி நம்ம வந்து பில்டிங் கட்டி விற்றா நல்லா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆள்கிட்ட எல்லாம் பேசி வச்சுருந்தேன். அந்த மனிதர் என்னென்னா, பெரும்பகுதி வந்து எனக்கு கேஷாக நீங்கள் கொடுத்துருங்க, கணக்கில் வந்து ரொம்ப காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்காக 50 பவுன் நகையும் 20 லட்சம் ரூபாய் கேஷும் எடுத்துட்டு வந்து இந்த அரங்கனை தரிசனம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு அவர்கிட்ட எல்லாம் இது பண்ணிட்டு நம்ம போனோன்னா எல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இதே மத்தியானம் 2:30 மணிக்கு தான் நானும் வந்து வந்தேன். இந்த இடத்துக்கு வந்து அரங்கனை தரிசனம். அவர் பெரிய பேகுக்குள்ளே துணிமணிகளெல்லாம் வச்சுட்டு துணிமணிகளுக்கு நடுவில் ஒரு ரெட் கலர் லெதர் பேக் வச்சு அந்த லெதர் பேகுக்குள்ளே அந்த 20 லட்சம் ரூபாய் பணமும் 50 பவுன் நகையும் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னு கேட்டால் பணம் போதலைன்னா மிச்சத்துக்கு வந்து இந்த நகைகளை கொடுத்து நகைகளை விற்று அதன் மூலமாக அந்த மனிதருக்கு செட்டில் பண்ணிவிட்டு நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு என்னுடைய பிளான் இருந்தது. வந்தேன். வந்து சேவிச்சுட்டு நான் எப்படி அந்த ரெட் கலர் பேக்கை மிஸ் பண்ணேன்னே தெரியல. பிரகாரத்தை வலம் வந்துட்டு 4 மணிக்கு தான் வந்து பூசாரி வந்து தீபாராதனையெல்லாம் காட்டுவார், திரும்ப நட திறப்பார். அது வரைக்கும் பொறுக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டேன்னா, இது பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் பேக்கை எப்படி மிஸ் பண்ணேன்னே தெரில, கீழே அது மிஸ் பண்ணிவிட்டு நான் மாட்டுக்கு போயிட்டேன். போய் அங்கே போய் அந்த இவங்கிட்ட போய் அந்த ரியல் எஸ்டேட் அந்த இடம் விற்கிறவங்கள்ட்ட போய் பார்க்கும்போது தான் பார்க்குறேன், பேக்கை திறந்து பார்த்தா அந்த ரெட் கலர் பேக் மட்டும் மிஸ் ஆகுது. உடனே நான் என்ன பண்ணேன், திரும்ப ஓடி வந்தேன். இங்கே தான் இருக்கும் அரங்கன் வந்து நம்மளை என்றைக்கும் கைவிட்டுற மாட்டான், அவன் வந்து நமக்கு வந்து இஷ்ட தெய்வமாச்சு குலதெய்வமாச்சே, அதனால நம்மளை கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு நான் திரும்ப வந்து பார்க்குறேன். ஆனால் காணும். இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நான் என் பெரிய பையன் பெரிய பொண்ணு பேரில் வந்து சொத்துகள் வாங்கி வச்சுருந்தேன். அது மட்டும்தான் இப்போ என் கையில் இருந்தது. லம்பா இவ்வளோ அமௌண்ட்டும் போயிடுச்சு, நகையும் போயிடுச்சு. அதனால் என்கிட்ட எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கிட்டையும் பையன்கிட்டையும் போய் எனக்கு வந்து கொடுங்க, உங்கள் பேரில் நான் வாங்கின சொத்துலேருந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அப்புறமா பிஸ்னஸ் பண்ணி மீண்டு வந்துட்டு தரேன்னு கேட்டேன். அவங்க 2 பேருமே வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பெத்த குழந்தைங்களே ஏமாற்றிட்டாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து என்கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்சோடனே என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. உண்மையான மக்கள் மட்டும் மீதி இருந்தாங்க. அன்னிலேருந்து எனக்கு இந்த அரங்கனை கண்டாலே வெறுப்பு தான். நான் வர்றதே கிடையாது இந்த கோயிலுக்கு.
அதுக்கப்புறம் நான் வந்து ஏதோ தொழில், ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து இது பண்ணி என் பையனை படிக்க வச்சேன். மிச்சம் இருக்கிற அந்த கடைசி பையனை படிக்க வச்சேன். அவனும் வந்து வறுமை அப்படிங்கிறதுனால நல்லா படித்து இன்னைக்கு வந்து அவன் நல்லா ஒரு வேலையில் இருக்கான். என்னையும் என் மனைவியையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். நான் என்னை வேலைக்கு போக வேண்டாம்ப்பான்னு தான் சொல்கிறான். நான் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டோர் கீப்பர் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு பொருளாதாரத்துக்கெலாம் எந்த கஷ்டமும் கிடையாது. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து இந்த அரங்கன் தானே நிறுத்தினா, இவனை நான் எப்படி வழிபடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி வந்து வெங்கடேசன்கிட்ட கேட்குறாரு. இவர் கதையை சொல்ல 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 வெங்கடேசனுடைய முகம் மாறுறதை பார்த்த உடனே ராமமூர்த்திக்கு என்ன இவருக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துடுச்சா அப்படிங்கிற அளவுக்கு அந்த முகம் வந்து மாறிட்டே வருது. என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா, எதுவும் என்ன பண்ணுறதா, நான் வந்து உங்களுக்கு எதுவும் பண்ணவா ஹெல்ப்புன்னு சொல்லி கேட்குறாரு ராமமூர்த்தி. வெங்கடேசன் சொல்கிறாரு. வெங்கடேசன் மனசில் நினைக்கிறாரு, இதே அந்த பேகு தானே நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சது, அப்போ இவரோட வாழ்க்கையில் நம்ம மண்ணள்ளி போட்டுட்டு தான் நம்ம நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து வந்திருக்கோமா அப்படின்னு பல்வேறு சிந்தனைகள். இப்போ நம்ம உண்மையை சொன்னோன்னா இத்தனை நேரம் நம்மளை பற்றி வானளாவ புகழ்ந்துட்டு இருந்த இந்த ராமமூர்த்தி அடுத்த நிமிஷம் கண்டிப்பாக கோவப்பட்டு கத்துவார். ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தியோட காலை பிடிச்சிட்டு கதறி அழுகிறாரு வெங்கடேசன். என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உடனே பார்த்தேன், அந்த ரெட் கலர் பேக் எடுத்துகிட்டு வந்து கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன், யாரையுமே காணலை. அன்னைக்கு எனக்கு இருந்த சுச்சுவேஷனுக்கு என்னுடைய சுயநலமாக கூட இருக்கலாம், நான் அதை எடுத்துகிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்கேன். என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை எப்படி கொண்டு வந்து என் வாழ்க்கையை நான் உயர்த்தியிருப்பேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல, இது வரைக்கும் நான் சம்பாதிச்ச அத்தனையும் உங்கள் கையில் நான் கொடுத்துட்றேன், உங்கள்கிட்ட நான் திரும்ப ஒப்படைச்சிட்றேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி அந்த வெங்கடேசன் சொல்கிறார். ஆடிட்டர்கிட்ட கூட எல்லா கணக்கு வழக்கும் ரெடியாக இருக்குது, உடனே நான் உங்கள் பேரில் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துட்றேன், அதுதான் வந்து என் மனசுக்கும் ஆறுதலை கொடுக்கும், நான் பண்ண பாவத்துக்கு அதுதான் வந்து பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ராமமூர்த்தி சொல்கிறாரு, அன்னைக்கு நான் அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது இத்தனை வருஷமாக கூட எனக்கு இந்த அரங்கன் பண்ணினது வந்து எல்லாமே தப்பாக தோணினது, நம்மளை நடுத்தருவில் நிறுத்திட்டான், இவெல்லாம் ஒரு தெய்வமான்னு நினச்சேன். ஆனால் இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் யோசிக்கும்போது இறைவனுடைய கணக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஒரு இம்மி அளவு கூட மாறலை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் அன்னைக்கு நான் இந்த பணத்தை கொண்டு போய் பிஸ்னஸில் வந்து போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்திருப்பேன். ஆனால் உங்களை மாதிரி நான் இத்தனை சோஷியல் சர்வீசஸ் பண்ணியிருக்க மாட்டேன், தொண்டுக்கு அர்ப்பணிச்சிருக்க மாட்டேன் அத்தனை பணத்தையும். என் சுயநலத்துக்காக என்னுடைய பையங்க பொண்ணு இவங்க மேலே தான் நான் திரும்ப திரும்ப எழுதி வச்சு சொத்துக்களை வாங்கி குமிச்சிருப்பேன்.
உங்களை மாதிரி இவ்வளோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நான் பண்ணியிருக்க மாட்டேன். அப்படிங்கும்போது அரங்கன் அதனால தானோ என்னவோ அன்னைக்கு எங்கிட்டேருந்து இந்த பணத்தை பறித்து உங்ககிட்ட கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் உண்மையான மனிதர்கள் யாரு, உண்மையான நண்பர்கள் நமக்கு யார் இருக்காங்கங்கிறதையும் எனக்கு காட்டினான். அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறமும் என்னை அவன் கைவிடலை. நான் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படாத அளவுக்கு எனக்கு வேலைகளை கொடுத்து நான் வந்து என் பையனுமே வந்து நல்லா படித்து பெரிய ஆளாகிறதுக்கு கூட அந்த வறுமை தான் காரணமாக இருந்தது. அதாவது எதுவுமே இல்லைன்னொடனே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துகிட்டு என் பையனும் நல்லா வந்துட்டான். இன்னைக்கு எங்களையும் நல்லா பார்த்துக்கிறான். அப்போ எல்லாமே கரெக்டாக தான் நடந்திருக்கு. நம்ம சிற்றறிவுல இருந்து நான் தான் வந்து தப்பாக நினச்சிட்டேன். அதனால நீங்களே வச்சுக்கோங்க இந்த பணங்காசை, நீங்களே இப்போ செய்கிற மாதிரியே எல்லா தர்ம காரியங்களையும் தொடர்ந்து நடத்திட்டு வாங்க, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அரங்கன்கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிட்டு அந்த ராமமூர்த்தி அங்கேருந்து நகர்ந்துடுறார். இந்த கதை மூலமாக சுவாமிஜி வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. இதே மாதிரி ஆல் ஆஃப் அ சடன் சுவாமிஜி வந்து எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவில் நின்ன போதும் கூட சுவாமிஜி வந்து தெளிவான மனநிலையில் இருந்ததுனால இறைவனுடைய கணக்கு எதுவுமே வீண் போகாது, தப்பாகாது, இம்மி கூட பிசகாதுன்னு மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுறதோட நிறுத்தாமல் தானும் அதை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணதுனால மனம் திடத்தோட அப்போ கூட மனம் கலங்காமல் திரும்பவும் புட்டு விற்கிற அளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு 5 ரூபாய்க்கு புட்டு போட்டு விற்று திரும்பவும் மேலே வந்தார் நம்ம சுவாமிஜி. இன்னொரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா, அன்னைக்கு போன சொத்துக்களை விட பல கோடி ரூபாய்களுக்கான சொத்து அதுக்கப்புறமும் சுவாமிஜி கிட்ட வந்தது. அதையும் வந்து அவர் என்ன பண்ணார்னா சமுதாயத்துக்கே அர்ப்பணிச்சாரு. அன்னைக்கு இருந்த மக்களை விட பல கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய உண்மையான சிஷ்யர்கள், தொண்டர்களாகவே நிறைய பேர் இன்றைக்கும் நம்ம இருக்கோம் சுவாமிஜிக்கு. அதனால இறையாற்றலுடைய நியதி என்றைக்குமே வந்து ஒரு இம்மி கூட பிசகாது, இயக்க ஒழுங்கு எல்லாமே கரெக்டாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சுவாமிஜி சொல்றத இந்த கதையின் மூலமாகவும் கூட நம்ம ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா புரிஞ்சுக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதையில உள்ள உட்பொருள் கருத்தை, மைய கருத்தை மட்டும் நம்ம உள்வாங்கி கொண்டு கதைகளின் வடிவத்தில் நம்ம சொன்னோம்னா எதுவுமே மனதின் ஆழத்துக்கு போகுங்கிறதுனால தான் இந்த கதையை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நம்ம வந்து 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை என்ன ஆங்கிளில் பார்த்தோமோ அதே விஷயம் 10 வருடங்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது, ச்சே, இவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயத்தையா நம்ம இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே வாழ்க்கையில் பல்வேறு நிகழ்ச்சிகள், எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும்.
அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு அப்புறம் திரும்பி பார்க்கும் பொழுது கூட இதுவே அப்படி நடந்திருந்தா என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால எல்லாம் வல்ல இறை ஆற்றலினுடைய நியதியை மதித்து அந்த இறை ஆற்றலை பிடித்து கொண்டு சரணாகதி அடைந்து அதுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய நம்ம குருவினுடைய உபதேசங்களை அப்படியே ஃபாலோ பண்ணி போதனை மார்க்கத்தை சாதனை மார்க்கமாக ஆக்கி கொண்டு வாழ்வோம். அதற்கு எல்லாம் வல்ல இறையாற்றலும் குருவருளும் நமக்கு என்றென்றும் துணை நிற்கும் ஆக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.